திருப்பூர் மாநகராட்சி சோழிப்பாளையம் பகுதியிலுள்ள ஆனந்தா அவென்யூவில் வசிக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் பாதாள சாக்கடை திட்டம் வேண்டி மூன்றாவது முறையாக திடீரென மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சாலையில் குளம் போல் தேங்கி நிற்கும் கழிவு நீரை அகற்ற மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி தர வேண்டுமென வலியுறுத்தி கணியான்பூண்டி காவிலிபாளையம் சாலையில் பொதுமக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாநகராட்சி இருபத்தைந்தாவது வார்டுக்கு உட்பட்ட சோழிபாளையத்தில் ஆனந்தா அவென்யூ குடியிருப்பு பகுதி உள்ளது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர்கள் வசித்து வருகின்றனர். இதன் அருகில் காவிலிபாளையம், ராம்நகர், ஐஸ்வர்யா கேட், ஆனந்தா என்கிளேவ், துளிர் ஆகிய குடியிருப்பு பகுதிகள் உள்ளன. அதில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆனந்தா அவென்யூ பகுதியில் வசிக்கும் மக்கள் கழிவுநீரை வெளியேற்றுவதற்கு உறிஞ்சு குழி அமைத்துள்ளனர். அந்த உறிஞ்சு குழியானது பத்து நாட்களில் நிரம்பி விடுவதால் கழிவுநீர் வெளியேறி சாலையில் குளம் போல் தேங்கி நிற்பதாகவும் தங்களுக்கு நிரந்தர தீர்வான பாதாள சாக்கடையை அமைத்து தர வேண்டும் என மாநகராட்சி நிர்வாகத்தை வலியுறுத்தி மூன்றாவது முறையாக மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை இதற்கு தீர்வு ஏற்படுத்தி தர வேண்டும் என வலியுறுத்தியும் பாதாள சாக்கடை திட்டம் வேண்டும் என கோரியும் தொடர்ந்து பதிமூன்று ஆண்டுகளாக போராடி வருவதாக ஆனந்தா அவென்யூ மக்கள் தெரிவிக்கின்றனர். வீட்டின் முன்பு இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல் செலவு செய்து உறிஞ்சு குழி அமைத்து கழிவுநீரை வெளியேற்றி வருவதால் அதிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவுநீர் சாலையில் தேங்கி நிற்பதாகவும் இதனால் கொசுக்கள் உற்பத்தி செய்யக்கூடிய இடமாக ஆனந்தா அவென்யூ மாறி வருவதாகவும் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதுடன் நிலத்தடி நீரும் மாசடைந்து வருவதாகவும் கணியாம்பூண்டி காவிலிபாளையம் சாலையில் கழிவுநீர் குளம் போல் தேங்கி நிற்பதால் தினமும் ஏராளமான இருசக்கர வாகனங்கள், பொதுமக்கள், பள்ளி செல்லும் குழந்தைகள் கடந்து செல்ல வேண்டிய நிலை உள்ளதால் அதிக பாதிப்பு ஏற்படுவதாகவும் இதற்கு மாநகராட்சி நிர்வாகம் நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி தர வேண்டும் என வலியுறுத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதைத் தொடர்ந்து அங்கு பேச்சுவார்த்தைக்கு வந்த மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் போலீசாரிடம் பொதுமக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தில் இருபத்தைந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் தங்கராஜ் கலந்து கொண்டார். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.